முக்கிய செய்தி, சவுக்கு சங்கர். முக்கிய செய்தி, சவுக்கு சங்கர் மீதான குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சவுக்கு சங்கர் மீதான குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைகிறார். செந்தில்குட்டி, சவுக்கு சங்கர் மீதான குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
யூடியூப் தளத்தில் வந்து பேசியதாக சவுக்கு சங்கர் குண்டு தடுப்பு சட்டத்தில் வந்து சிறையில் அடைத்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. கடந்த ஏப்ரல் மாதம் இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டது. இந்த உத்தரவை ரத்து செய்யக்கோரி அவருடைய தாய் கமலா சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது நீதிபதிகள் எஸ். எம். சுப்பிரமணியம், சிவஞானம் அமர்வில் ஏற்கனவே விசாரிக்கப்பட்டு வந்தது. அப்போது சவுக்கு சங்கர் தரப்பில் வந்து கருத்துக்கள் பொது அமைதிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தவில்லை என்றும் தவறான தகவலின் அடிப்படையில் இந்த வழக்கு வந்து தன் மீது குண்டர் சட்டமாக போடப்பட்டிருக்கு என்பது வாதம் வைக்கப்பட்டது. காவல்துறை தரப்புல வந்து சவுக்கு சங்கர் இதுபோன்று தொடர்ந்து இதுபோல அவதூறு கருத்துக்களை தெரிவித்து வருவதாகவும் அதனை தடுக்கவே குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைத்திருப்பதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் இன்று வந்து நீதிபதிகள் எஸ். எம். சுப்பிரமணியம் அமர்வானது தீர்ப்பு வழங்கியது. சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட அந்த குண்டர் தடுப்பு சட்டத்தை வந்து ரத்து செய்து ஒரு உத்தரவை பிறப்பித்தார். குறிப்பாக யூடியூப் தளத்தில் வந்து பத்திரிகையாளர்கள் வந்து பேசுவதற்கு சுதந்திரம் இருக்கிறது, கருத்து தெரிவிப்பதற்கான சுதந்திரம் இருக்கிறது என்பதை அவர் வந்து குறிப்பிட்டு இந்த குண்டர் சட்டத்தில் அழைத்த உத்தரவை வந்து ரத்து செய்து உத்தரவிட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் அவர் வந்து கடந்த விசாரணையின் போதே வந்து நீதிபதி வந்து பல்வேறு குண்டர் சட்டம் தொடர்பாக பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டார். குறிப்பாக திரைப்படங்களில் போலீசார், வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிபதிகள் குறித்து விமர்சனம் செய்யப்படுகிறது. அப்படி என்றால் அவர்கள் அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க முடியுமா என்ற நீதிபதி வந்து கேள்வி எழுப்பினார். அது மட்டுமல்லாமல் ஆங்கிலேயர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட தடுப்பு காவல் சட்டத்தை தற்போது பயன்படுத்தினால் அது நம்மை ஆங்கிலேயர் ஆட்சிகளுக்கு கொண்டு செல்லும் என்ற விஷயத்தையும் நீதிபதி வந்து குறிப்பிட்டிருந்தார். இதுபோன்று தேவையில்லாத விஷயத்துக்கு வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தை பயன்படுத்தக்கூடாது என்பதை தெரிவித்து இந்த சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டர்ஸ் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் வேறு வழக்குகளில் தேவையில்லை என்றால் அவரை அந்த வழக்குகளிலிருந்து விடுதலை செய்யவும் நீதிபதி வந்து உத்தரவில் குறிப்பிட்டிருக்கிறார்.
சவுக்கு சங்கர் மீதான குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்குட்டி. சவுக்கு சங்கர் மீதான குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வேறு வழக்குகள் நிலுவையில் இல்லை என்றால் விடுதலை செய்யலாம் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். சவுக்கு சங்கரின் தாய் தொடர்ந்த வழக்கில் நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியன் மற்றும் சிவஞானம் அமர்வு இந்த தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. சவுக்கு சங்கர் மீதான குண்டர் தடுப்பு சட்டத்தை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக 2008.